அழிந்து போன குமரி மாவட்ட விளையாட்டுகளில் இன்று நாம் பார்க்க இருப்பது சார் சார் ஒண்ணுக்கு என்ற ஒரு விளையாட்டு. அதாவது பள்ளிக்கூடம் முடிந்த பிறகு சிறுவர்கள் கூட்டமாக வீட்டிற்கு வருவார்கள். வீட்டிற்கு வரக்கூடிய சமயத்தில் ஒரு மாணவன் ஆசிரியராக நடிப்பான். பிற மாணவர்கள் கூடவே வந்து கொண்டிருக்கும் போது அதில் ஒரு மாணவன் கேட்பான், சார் சார் ஒண்ணுக்கு அப்படின்னு. உடனே ஆசிரியராக நடிக்கக்கூடிய மாணவன் வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவார். இரண்டா இன்னொரு மாணவன் கேட்பான், சார் சார் இரண்டுக்கு அப்படின்னு. அப்போ ஆசிரியராக நடிக்கக்கூடிய அந்த மாணவன் சொல்லுவான், வேண்டாம் வேண்டாம் போகக்கூடாது அப்படின்னு. இரண்டு மாணவர்களும் சேர்ந்து சார் சார் ஒண்ணுக்கு, சட்டாம்பிள்ளை ரெண்டுக்கு, நான் போகிறேன் வீட்டுக்கு, நாளை வாரம் பள்ளிக்கு அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டுட்டு அப்படியே ஓடுவாங்க. மறுபடியும் இந்த விளையாட்டு தொடரும். அந்த மாணவர்கள் ஆசிரியராக நடிப்பார்கள். இந்த விளையாட்டு எதற்காக விளையாடப்படுகிறதுனா ஒரு நகைச்சுவைக்காக விளையாடப்படுகிறது. வகுப்பறையில் இருக்கக்கூடிய சூழலை மையமாக வைத்து ஒரு நகைச்சுவையை அடிப்படையாக வைத்து விளையாடப்படுகிறது. இந்த விளையாட்டு பொழுதுபோக்குக்காகத்தான் விளையாடப்படுகிறது. சார் சார் ஒண்ணுக்கு, சட்டாம்பிள்ளை ரெண்டுக்கு, நான் போகிறேன் வீட்டுக்கு, நாளை வாரம் பள்ளிக்கு. நன்றி.
நன்றி.